பறவைகள் பாதிக்கப்படும், கடல் வளம் பாதிக்கப்படும், மக்களுடைய அலைவார சத்தங்கள், அதாவது அதை உருவாக்கு எழுப்புகிற ஒலிகள் மக்களுடைய இயல்பு சூழலை பாதிப்பது மாத்திரமல்ல, அங்கிருந்து வெளியிடப்படுகின்ற கதிர்வீச்சுக்கள் மக்களுடைய சுவாசத்திற்கு மிகப்பெரிய கேடு விளைப்ப விளைவிப்பதாக அமைகிறது. இது ப நீண்ட காலமாக இந்த சூழலியலாளர்கள், இது சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்களுடைய முடிவுகளின்படி இலங்கை மெதடிஸ்த திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், செம்மணி மனித புதைகுழி அந்த விவகாரம் சம்பந்தமாக சிறப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி தேவை. அந்த மனித புதைகுழி தொடர்ச்சியாக மனித புதைகுழி அகழ்வின் போது கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட அந்த சூழலிலே மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி தேடி இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக அந்த மக்களுடைய நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் இந்த செம்மணி புதைகுழி சர்வதேச தரப்பின் முன்னிலையிலே ஒரு சர்வதேச விசாரணை அடிப்படையிலே இது நீதி வழங்க வேண்டும் என்பதும், பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் திருச்சபையாக உடனிருந்து அவர்களுடைய நீதி பயணத்திலே நாங்கள் கூட்டுரிமை கொண்டு கிறிஸ்துவினுடைய மாதிரியாக அல்லது கிறிஸ்துவை இந்த இடத்திலே அடையாளப்படுத்துகின்ற ஒரு பணியினை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அதே வேளையிலே மன்னாரிலே காற்றாலை அமைக்கின்ற அந்த விவகாரத்திலே காற்றாலை அமைப்பதனால் அங்கே ஒரு மிக சமூக தீமையும் சமூக கேடும் ஏற்படுவது மாத்திரமல்ல, வள வளம் வள அழிவு, இயற்கை வள அழிவு ஏற்படும் என்று சொல்லி அந்த மக்கள், அந்த இடத்திலே வாழுகிற மக்கள் அந்த காற்றாலைகளை அந்த இடத்திலே அமைக்க வேண்டாம், மக்களுடைய கருத்துக்களை புறந்தள்ளி மக்களுடைய கருத்துக்களை கேட்காமல் காற்றாலைகள் அமைக்கப்படுவது மக்களுடைய வாழ்வியலுக்கு கேடு விளைவிப்பதாக மாத்திரமல்ல, அந்த வளமிக்க மண்ணை வனாந்தரமாக்குகிற செயற்பாடாக இருப்பதனால் அந்த மக்கள் எழுபது நாட்கடந்து தங்களுடைய அடிப்படை குரு உரிமைகளுக்காக தங்களுடைய வாழ்வியலை இருப்பை காலம் காலமாக வாழ்ந்த அந்த மண்ணை தக்க வைப்பதற்காக எழுபது நாட்கள் கடந்து போராடி வருகிறார்கள். அந்த மக்களுடைய வாழ் போராட்டத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி போராடுகிற மக்களோடு எங்களையும் அடையாளப்படுத்துவதற்காக இலங்கை மெதடிஸ்த திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையினுடைய தலைவர் அருட்பணி அருளானந்தம் சாமுவேல் சுவேந்திரன் அவர்களுடைய தலைமையிலே திருப்பணியாளர்களாக நாங்கள் இந்த இடத்திலே கூடி வந்திருக்கிறோம். இன்றைய நாள் ஒன்பது நாற்பதிலிருந்து இரண்டு மணித்தியாலங்கள் செம்மணி மனித புதைகுழிக்கு முன்பாக அணையா விளக்கு திடலிலே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தையும், அதனைத் தொடர்ந்து மன்னாருக்கு சென்று காற்றாலை அமைப்பதற்கு எதிராக மக்கள் கொள்ளுகிற மக்கள் முன்னெடுத்து வருகின்ற அந்த மக்கள் போராட்டத்துள்ளே நாங்கள் பங்கெடுத்து எங்களை பாதிக்கப்பட்ட மக்களோடு அடையாளப்படுத்துவதற்காக வந்திருக்கின்றோம்.
மன்னார் மறைமாவட்ட ஆயர் அது அதுக்கு சாதகமான கருத்தை கூறியிருக்கிறார்கள். ஜனாதிபதி எடுக்கிற முடிவுக்கு செயல்படுகிறார்கள்.
உண்மையிலே இல்லை, அப்படியான சாதகமான கருத்தல்ல. ஆயரோடு நாங்கள் இது தொடர்பாக கலந்துரையாடினோம். ஆயர் இது தொடர்பாக ஜனாதிபதியிடம் சென்று கதைத்த பொழுது ஜனாதிபதி அவர்கள் ஏலவே கடந்த அரசிலே தான் இந்த பதினைந்து காற்றாலைகள் அமைப்பதற்கான ஒப்பந்தம் செய்ய செய்யப்பட, ஆகவே அதை நாங்கள் அமைத்து தீருவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இதற்கு எந்த ஒப்புதலும் கொடுக்கவில்லை. ஆகவே ஆயர் பாதிக்கப்பட்ட மக்களோடும் பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னெடுக்கின்ற போராட்டத்தோடும் உடன் இருக்கின்றார்.
அவ்வாறாயின் ஜனாதிபதியின் முடிவின்படி நிச்சயமாக பதினைந்து டவரும் பூட்டப்படும் என்றுதான் உறுதியளித்தார்.
அது அரசனுடைய முடிவு. ஆனால் மக்கள் அது தேவையில்லை என்பது மக்கள். ஆகவே நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுடைய சார்பிலே நாங்கள் மக்களோடு இருக்கிறோம்.
செம்மணி விவகாரத்தில் ஆழ்வு அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது தானே, தற்சமயம் நிதி ஒதுக்கப்பட்டு காலம் பருவ காலத்தால் நிறுத்தப்பட்டிருக்குது.
ஆமாம்.
இதன் பின்னணி தொடர்ச்சியான அகழ்வு பணிகள் எத்தனாவது மாதம் அளவில் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று நீங்கள் உத்தேசிக்கிறீர்கள்?
நாங்கள் உண்மையிலே எங்களுக்கு எங்களுக்கு சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால், ம மழை வீழ்ச்சி இருப்பதனாலும் சுற்றவர வெள்ளம் இருப்பதனாலும் தற்பொழுது அகழ்வு பணி நடத்த முடியாது. ஆகவே இதன் மழைக்காலம் போய் பின்னர் பருவகாலம் மீள பருவகாலம் வருகிற பொழுதுதான் அகழ்வு பணி மேற்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எங்களுடைய நோக்கு, எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால் அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட மக்களோடும் நீதி கோருகின்ற மக்களோடும் திருச்சபையாக உடனிருப்போம்.
மன்னார் விவகாரத்துக்கு மீண்டும் ஒரு கேள்வி. அரசியல் பின்னூட்டல் ஒன்று நகர்வதான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் ஒன்று நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. பெரிய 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 போராட்டம் ஒன்று நடந்தது அண்மையில். இது ஒரு பின்னூட்டலாகத்தான் நடைபெற்றதாகவும் அதன் இன்னொரு சக்தி இயக்கியதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
இது சொல்லப்படுகின்ற கதைகள் இது தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களோடு நாங்கள் உடனிருக்கிறோம். அந்த போராட்டம் கூட அந்த காற்றாலைகள் எடுத்து வரப்படுகின்ற பொழுது மக்கள் அதை மறைத்து ஜ ஜனநாயக முறையிலே ஆர்ப்பாட்டம் செய்த பொழுது மக்களை போலீசார் தாக்கி அந்த காற்றாலைகள் வாகனத்து காற்றாலை பாகங்கள் கொண்டு வந்த வாகனத்தை எடுத்து சென்றார்கள். அதன் போதும் இலங்கை மெதடிஸ்த திருச்சபையினுடைய வடக்கு கிழக்கு திருமாவட்ட அவையாக எமது கண்டனத்தை நாங்கள் பகிரங்கமாக தெரிவு செய்திருந்தோம். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே மக்கள் தங்களுடைய நியாயமான கோரிப்ப கோரிக்கையை முன்வைத்தெடுக்கின்ற மக்களுடைய போரா போராட்டத்திலே, அந்த அறப்போராட்டத்திலே திருச்சபையாக நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களோடு உடன் இருக்கிறோம். இது ப சொ சொல்லப்படுகிற பொழுது அரசியல் பின்னூட்டங்கள் பின்புலங்கள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது ஒவ்வொருடைய கருத்துக்கள். ஆனால் எங்களுடைய கருத்து, எங்களுடைய நிலை என்று சொன்னால் எப்பொழுதும் பாதிக்கப்பட்ட மக்களுடன் இருத்தல்.
பொதுவான ஒரு கேள்வி. பல நாடுகளில் இந்த அனல் மின் உற்பத்திகளை தட நிறுத்துவதற்காக இயற்கையான உற்பத்திகளை ஊட்டு உத்வேகம் கொடுப்பதற்காக இவ்வாறான சோலார் பேனல் மற்றும் காற்றாலை போன்றன உருவாக்கப்பட்டு வருகின்றன. எமது நாட்டில் இவ்வாறு ஒரு பின்னணி உருவாக்கப்படும் போது இது என்ன சாதகம் பாதக நிலை என்று நீங்கள் உருவாக்குறது, பாதகமான நிலை எவ்வாறான உருவாகுறது என்று நீங்கள்?
உண்மையில் ஏலவே இதற்குரிய சூழலியலாளர்கள் அண்மையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா கூட தன்னுடைய அந்த இந்த சூழலியல் விளக்கத்தை பதிவு செய்திருந்தார். முதலாவதாக சொன்னது பறவைகள் பாதிக்கப்படும், கடல் வளம் பாதிக்கப்படும், மக்களுடைய அலைவார சத்தங்கள், அதாவது அதை உருவாக்க எழுப்புகிற ஒலிகள் மக்களுடைய இயல்பு சூழலை பாதிப்பது மாத்திரமில்லை, அங்கிருந்து வெளியிடப்படுகின்ற கதிர்வீச்சுக்கள் மக்களுடைய சுவாசத்திற்கு மிகப்பெரிய கேடு விளைப்ப விளைவிப்பதாக அமைகிறது. இது ப நீண்ட காலமாக இந்த சூழலியலாளர்கள் இது சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்களுடைய முடிவுகளின்படி இது மக்கள் வாழ்விடம், நீங்கள் சொன்னது போன்று மேலைத்திய நாடுகளிலும் சிறப்பாக யூரோப்பிய ஐரோப்பிய நாடுகளிலும் காற்றலைகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் வாழ்விடங்களுக்கு அப்பால் வனாந்தரமான பகுதிகளிலும் காட்டுப்பகுதிகளிலும் தான் காற்றலைகள் இருக்கிறது. இது மக்கள் வா வாழ்விடங்களுக்குள்ளே பொருத்தப்பட்டிருப்பது அந்த மன்னார் மக்களுடைய சூழலை வெகுவாக பாதிப்பதாக இருக்கிறது. ஆகவே அந்த அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த போராட்டத்திலே பங்கெடுக்கிறோம்.